Kubera யோகம் பெறப்போகும் ரிஷபராசி அன்பர்களே, உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று ஒரு 4 மாசம் பக்கம் உச்ச நிலையிலே இருக்க போறாருங்க. அப்ப அந்த உச்ச நிலையில் செய்யப்படும் அற்புதங்கள் என்னென்ன? பொதுவா இந்த 2025 சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா சுக்கிர பயிற்சி, சுக்கிரன் உச்சம் பெற்று ஒரு ராஜயோகத்தை கொடுக்குது. அது உங்க ராசி அதிபதி. அதை பத்தி தெள்ள தெளிவா பார்ப்போம். பொதுவா ரிஷபராசின்னு சொன்னாலே அழகு, கவர்ச்சி, அட்ராக்ஷன் உண்டு. இவங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சா எப்பாடுபட்டாலும் செஞ்சு அதை வெற்றி பெறுகிற தன்மை உடையவங்க. இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டே என்ன இதுன்னா, எந்த இடத்துல எந்த வார்த்தையை பயன்படுத்தணும், எப்போ சொல்லணும் அப்படிங்கிற தெள்ள தெளிவாக மற்றவங்களுக்கு புரிய வைக்கிற தன்மை உண்டு. குடும்பம் சம்பந்தப்பட்டதில் அனுசரித்து போகக்கூடிய தன்மை உண்டு. பணம் இருந்தால் என்னென்ன சூழ்நிலை உண்டு, பணம் இல்லைன்னா எப்படி இருக்கு அப்படின்னு பிரித்து பார்க்கும் தன்மை கொண்ட நிர்வாக திறமை உள்ள ராசியில இந்த ரிஷபராசி உண்டு. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே பார்க்கலாம். சரி, பொதுவாக இந்த சுக்கிர பயிற்சி பற்றி பார்ப்போம். பொதுவாக அவங்க ராசி அதிபதி அவரே 6ஆம் அதிபதி உச்சம் பெறுகிறார். கூட 9, 10க்குரிய சனி பகவான் கூட ராகு இந்த தன்மை சேருதுங்க. நட்பு கிரகங்கள்லாம் சேரும் பொழுது நடக்கிற ராஜயோகத்தை பற்றி பார்ப்போம். முதல்ல உங்க ராசிக்கு திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. வராத திருமணங்கள், முடியாத திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், திருமணம் உறுதியாக நடக்கும். அது மே வரைக்கும் ஒரு ராஜ யோகமா இருக்குங்க. இந்த மே வரைக்கும் ரொம்ப அற்புதமா இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்னா, மேக்குள்ள திருமணம் சம்பந்தப்பட்டது ஒரு நிச்சயமாவது பண்ணிக்கணும். அதற்குண்டான முயற்சிகள் செஞ்சுக்கணும். இந்த நேரத்துல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்ப திருமணத்துக்குண்டான காலகட்டம் இதுவே. குரு பயிற்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஃபைனலைஸ் ஆகும் தன்மை உண்டு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயம் பண்ணிக்குவாங்க, அப்புறம் வெளிநாடு இதெல்லாம் பயணிச்சுட்டு வந்து திருப்பி ஃபைனலைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் திருமணம் உறுதியாக இருக்குது, ரொம்ப தாமதப்படுத்தக்கூடாது. ரைட். குடும்ப உறவில் புது நபர்கள் வருகிற காலகட்டம். புது நபர் அப்படின்னா ஒன்று குழந்தை பிறப்பாக இருக்கலாம், இல்லை திருமண நபர்களாக இருக்கலாம். அப்போ வேலை செய்யும் இடத்தில் ஒரு நட்பு பாராட்டுதல், ஒரு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும். அப்போ வேலைக்கு செல்லும் போது காதல் வருகிற காலகட்டம். ஏன்னா ஆறுக்குரியவர் உச்சம் பெற்று 5வது ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த நேரத்தில் வேலை செல்லும் இடத்தில் கவனமாக நல்ல நட்பை பயன்படுத்திக்கணும், நல்ல நட்பை தேர்ந்தெடுக்கணும். இது ரொம்ப முக்கியம் இந்த ராசிக்கு. சரி, பணம் பொருளாதாரத்தை பற்றி பார்ப்போம். உங்க 8 மற்றும் 11 லாபத்துக்குரிய குரு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் வந்து தன விருத்தியை செய்கிறார். இதனால குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, வாக்கு பலிதம் ஏற்படுகிறது. இந்த சுக்கிர பகவான் 5ல பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்னா, உங்களுக்கு சுற்றுப்பயணங்கள், மரியாதைகள் எல்லாமே கிடைக்கும். அடிக்கடி சுற்றுப்பயணம் வரும். இந்த 5ஆம் இடம் தான் சுற்றுப்பயணம். இதற்கு அரசியல், ஸ்போர்ட்ஸு, மரியாதை, நிர்வாகத்திறமை அனைத்துக்கும் இந்த 5ஆம் இடம் முக்கியம். அதில் உங்கள் ராசி அதிபதியை பார்க்கறனால அனைத்து வாய்ப்புகளும் ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் சினிமாவில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, அரசியல், அரசாங்கம், பேங்க்கு, அப்புறம் ஒயிட் காலர் ஜாப், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதிக லாபம். இந்த டிராவல்ஸ், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஃபுட்டு சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு அதி யோகமாக இருக்கும். ரைட். இப்போ வேலை, ஆறுக்குரியவர் 11இலிருந்து ராஜயோகத்தை கொடுக்கிறார். வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், வேலை செய்யும் இடத்தில் அதிகாரம் கிடைக்கும், மதிப்பு மரியாதை உயர்கிறது. எல்லாம் உங்கள் கண்ட்ரோல் இருக்க போகுது. இனிமேல் நீங்கள் ஒரு விஷயத்த சொல்வதை மற்றவங்க கேட்கும் நிலையில் இருக்காங்க. இப்போ மேலதிகாரிகளிடம் நீங்கள் சொல்லும் கருத்து எடுபடும். நீங்கள் செய்கிற விஷயத்துக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டு. இத்தனை நாளாக நீங்கள் செஞ்ச வேலைக்கு மற்றவங்க பெனிஃபிட் வாங்கிட்டு போனாங்க, சொல்லலாமா வேண்டாமான்னு தயக்கம் ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்போ எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜனவரி இறுதியிலிருந்து மே மாதம் இறுதி வரைக்குமே இருக்குது. இந்த மாதத்தை விட்டுறலாமா? தைரியமாக ப்ராசஸ் பண்ணுங்கள். இன்னும் வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ வேலை சம்மந்தப்பட்ட திடீர்னு ஒரு டவுட் வரும், சார் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இடமாற்றம் நடக்க வாய்ப்பு வருது, இதெல்லாம் பண்ணிக்கலாமா? பொதுவாக லக்னம், தசாபுத்தி அந்த அம்சத்தில் வச்சு சொல்லணும். பொதுவாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் துல்லிய பலன் பார்க்க ஜாதகம் ஒரு ஜோதிடர் ஆலோசனை பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். முக்கியமாக ஒன்றே ஒன்றா, ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்று சர்ச் பண்ணக்கூடாது. நிறைய பேர் கேட்பாங்க, சார் ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்று பார்க்கலாம், அந்த அம்சம் இல்லை. ரைட். இந்த நேரத்தில் ஒரு வேலைக்கு போகிற இடத்துலையே சைடில் தொழில் தொடங்குற யோகம் இருக்குது. இப்போ தான் வரும் தொழில். அப்போ தொழிலில் வளர்ச்சி பெறுகிற சூழ்நிலை உண்டு. வேலைக்கு போயிட்டே தொழில் பண்ணுறக்கூடிய அம்சம் உண்டு. ஆல்ரெடி தொழில் பண்ணுறவங்க இன்னொரு கூட்டு தொழில் போட்டு பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. தொழிலை ஒன்றை இரண்டாக விருத்தி பண்ணும் நிலை உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்க போகுது. அப்போ ஒரு உதவி கிடைத்து தொழிலில் இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலுக்கு போகிற சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, பெண்கள் ரிலேட்டடானது. அப்போ முன்னாடி ஒரு சில தொழில் சொன்னேன் இல்லையா, அந்த அம்சத்தில் இருக்கிறவங்களுக்கு யோகமாக இருக்கும். நீங்கள் வேகப்படுத்த வேண்டும். இல்லை முக்கியமாக என்ன நடக்க போகுதுன்னா, குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு போய் உங்கள் 10வது ஸ்தானத்தை பார்க்க போகிறார். 6, 8, 10. இப்போ இந்த பாவங்களை கனெக்ட் பண்ணும்பொழுது தடைகள் விலகி வெற்றி வாய்ப்புகள் வரும். இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் வரும். தொழில் சம்பந்தப்பட்ட கடனை அடைக்க முடியும். தேவையான கடன்களை வாங்க முடியும். ஒரு நிலம், இடம் சார்ந்த தொழிலை புது பரிமாணங்கள், புது டெவலப்மெண்ட் உண்டு. இந்த நேரத்தில் தான் போர்டு வைக்கிறது, நேமெல்லாம் புதுசாக பண்ண வேண்டி வரும். விளம்பரம் கொடுக்க வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. பப்ளிசிட்டிக்காக விளம்பரம் கொடுக்கிற இருக்குது. வர வேண்டிய பணங்கள், பெண்டிங் பணங்கள் வருகிற காலகட்டம் நீங்கள் தைரியமாக கேட்கலாம். இதற்கு ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, உறுதியாக சொல்கிறேன். அது கண்டிப்பாக பண்ணும்போது இன்னும் வரும் அப்படின்னு நிலை உண்டு. இப்போ மாணவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது பகவான் பயணிக்க போறார் கொஞ்ச நாள்ல. கேது பகவான் பொதுவாக வரும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. இது வெளிநாடு சம்பந்தப்பட்ட படிப்புக்கு ஓகே, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் சம்மந்தப்பட்டது ஓகே. அப்போ நீங்கள் ஹாஸ்டல் சென்று படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டும். நிறைய ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சார் ஹாஸ்டல் போய் படித்தா நல்லா இருக்குமா, லோக்கலில் இருக்கோம் நாங்கள், வேறு மாநிலம் வேறு மாவட்டம் போய் படிக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது, போகலாமா? ஒரு சிலருக்கு வெளிநாடு, இந்த வெளிநாடு வெளி மாநிலம் பார்க்கும்போது தசாபுத்தி ஒரு சேஃப்டிக்கு பார்க்கணும், அதை பற்றி பேசுகிறேன். அப்போ ஒரு இடமாற்றம் உண்டு, அதன் மூலம் மாணவர்களுக்கு ஆதாயம். டியூஷன் போகணும் கம்பல்சரி. அப்போ எக்ஸ்ட்ரா கோச்சிங் உங்களுக்கு மாணவர்களுக்கு தேவை. அரியர் இருந்தவங்களுக்கு கிளியர் பண்ணுற யோகம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரியர் வச்சுருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க, கொஞ்சம் கால் பண்ணு அந்த அரியர் வச்சவங்க கிளியர் பண்ணுறது. அப்புறம் நிறைய பேர் எதிர்பார்த்த மார்க் வரல. சார் நான் 100க்கு 100 எதிர்பார்த்தேன், வந்ததுன்னு 70 75 தான், என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த சூழ்நிலை மாறுகிறது. இப்போ சொத்து சுகங்கள், வீடு, இடம் இது வாங்க அம்சம் இருக்கு. ஆனால் பத்திரங்கள் சம்பந்தப்பட்டது கவனம் தேவை. பூர்வீக ரீதியான சொத்துக்களில் ஆதாயம் அதிகமாக இருப்பதால் பூர்வீக சொத்து உங்களுக்கு உண்டு, அதற்கு உங்களுக்கு ஈஸியாக வரும். அதனால் அதை நீங்கள் கவனம் செலுத்துங்க. இந்த இடம் பிரச்சனை, தடை பிரச்சனை, இந்த கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது அத்தனைக்கும் நிவர்த்தி பெறுகிற காலகட்டம். அப்போ நீங்கள் முயற்சி செய்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும், இது ரொம்ப முக்கியம். இப்போ மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு உடல் உபாதைகள் பல, வரவு செலவு சரியாக இருந்தது இதுதான். இதில் தாய் தந்தையின் உடல் உபாதைகள், குழந்தைகள் பிறப்பு இருக்கா இல்லையான்னு ஒரு சந்தேகங்கள், இந்த மாதிரி தொந்தரவுகள் நிறைய வந்திருந்தது. இப்போ குழந்தைகளால் பெருமைப்பட போறீர்கள். ஃபர்ஸ்ட் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிற யோகம் வந்தாச்சு. அப்போ குழந்தைகள் கல்வி ரீதியாக பெரும் வளர்ச்சி பெறுகிற கால சூழ்நிலை. Right. Health wise health improvement கொஞ்சம் இருக்குது, முதல்ல விட இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஒரு வயதானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தப்பட்ட கேன்சர் இருக்கா இல்லையான்னு இருக்கிற ஒரு அமைப்பு உண்டு அவங்களுக்கு. யூட்ரஸ் பிரச்சனை சம்பந்தப்பட்ட இருக்குமா இல்லை, இந்த பிரச்சனை வந்திருக்கு. ஒரு சிலருக்கு டயபெட்டிக் என்ன பண்ணாலும் டயபெட்டிக்கும் தைராய்டும் கண்ட்ரோல் ஆகலை. இந்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரமும் தேவை. அது தசாபுத்தி அடிப்படையில் எடுக்க வேண்டும். இருந்தாலும் பொது பரிகாரம் கொடுக்குறேன். இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் இந்த தங்கு தடையிலிருந்து விலகலாம். இன்னும் மேலே இந்த சுக்கிர பயிற்சியை இன்னும் சாதகமாக பயன்படுத்திக்க வேண்டிய காலகட்டம் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ரைட். முதல்ல உங்களுக்கு இருக்கிற பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு. அப்போ அம்பாள் உள்ள கோயிலில் ஒரு அன்னதானம் கொடுத்தல், அன்னதானம் சாப்பிடுதல், இதுவே முதல் பரிகாரம். அப்போ உணவு தானம் கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு முக்கியமாக இருக்கும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பால் அபிஷேகம் பண்ணலாம். அம்பாள் கோயிலுக்கு பால் அபிஷேகத்துக்கு உதவி செய்தல், பால் அபிஷேகத்துக்கு முன்னாடி நின்று செய்தல், இல்லை பிரதோஷ வழிபாடு, நந்தி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக உபாதைகள் விலகும். அப்போ இன்னும் ஸ்பெசிஃபிக்காக ஜாதக ரீதியாக கொடுக்கணும். ரைட். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதற்கு நான் வேற ஏதாவது கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரைட். இப்போ ஒரே ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். இது என்னன்னா ரொம்ப முக்கியமானது. தந்தை தந்தை வழி வர்க்கத்தினிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு சில மாதங்கள் முன்னாடி ஏற்பட்டது. ரொம்ப வருஷமாக பேசாதவங்க இருக்கேன், அவங்க திருப்பி வருகிற சூழ்நிலை உண்டு. அவங்க என்ன ஆதாயத்துக்கு வராங்க, என்ன பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கனிவாக பேசி என்னன்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க, முடிவு அப்புறம் எடுக்கணும். முதல் அம்மாவுக்கு ஆல்ரெடி ரொம்ப நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. தாயை கொண்டு மருத்துவமனையில் பார்க்கலாமா, சர்ஜரியா இல்லை எண்டோஸ்கோப்பியான்னு ஒரு இது இருக்கும், அது என்னன்னு கவனிக்கணும். தகவல் தொடர்பு சாதனங்கள் புதிதாக மாற்றக்கூடிய சிம் கார்டாக இருக்கலாம், மொபைல் ஃபோனாக இருக்கலாம், இல்லை வீட்டில் கேபிள் டிவி இந்த மாதிரி ஏதோ ஒன்று மாற்றக்கூடிய அம்சம் இருக்குது, அது என்னென்னு பார்த்து குயிக்காக பண்ணிக்கங்க. அரசு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் இதை கொஞ்சம் ஸ்பீடு படுது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த யோகமான காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, திருமண ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக உங்களை பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய காலகட்டம். இது யோகமாக பயன்படுத்தி வெற்றி பெறணுங்கிறது மாற்றுக்கருத்தில். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஸ்ரீ சுபம் விஜய வாழ்த்து.